உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அதிச்சார குரு பெயர்ச்சி பலன்கள். அது என்ன அதிச்சாரம்? அதிச்சாரம் என்றால் அடுத்த வருடம் வரவேண்டிய குரு பெயர்ச்சி ஒரு முன்னூட்டமாக இப்பொழுது மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வருகின்ற பயிற்சி. இதனால மேஷராசிக்காரர்களுக்கு என்ன ஏற்படும்? நான்காம் இடத்திலே குரு பகவான் வருகிறார், கடகத்தில் உச்சம் பெறப் போகிறார். என்ன நடக்கும்? ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த குரு பகவானினுடைய நான்காம் வீட்டு வருகையால் காரு, வீடு, மாடு, மனை, வண்டி, உயர்கல்வி, உயர் பதவி இதெல்லாம் கிடைச்சிரும். யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கம்பெனிலேயே அவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைச்சிரும். யாரெல்லாம் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கு கார் வாங்குகின்ற யோகம் கிடைச்சிரும். யாரெல்லாம் ஒரு பெரிய வீடு வாங்கணும் சார், சொந்தமாக ஒரு வீடு வாங்கி எங்கள் அப்பா அம்மா அங்கே படுக்க வச்சு அன்னைக்கு ராத்திரி நாங்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு தூங்கணும் சார், அதான் சார் நிம்மதியான தூக்கம். இது போன்ற லட்சியங்கள் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் யாருக்கு தான் அந்த லட்சியம் இல்லை சொல்லுங்கள்? அப்போது இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் வீடு வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்கள் கம்பெனியில் ஒரு உயர் பதவி என்பது கிடைக்கும். ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் தான் சார் இருக்கேன், எனக்குரிய ரெகக்னேஷனுங்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த என்ன சும்மா ஒரு 10ஓட 11 தான் வச்சுருக்காங்களே தவிர என்னை வச்சு கம்பெனி சம்பாதிக்கிறது தான் சார் அதிகம். ஆனால் உண்மையை ஒரு ரூபா கூட தர மாட்டேங்கிறாங்க சார். அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஏக்கம் என்னவென்றால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்காதா? மனித குலத்திலே ஒவ்வொருத்தருடைய ஆசையுமே என்ன தெரியுமா நண்பர்களே? என்னுடைய உழைப்பு மதிக்கப்பட வேண்டும், என்னுடைய வியர்வைக்கான அங்கீகாரமும் கௌரவமும் கிடைக்கப்பட வேண்டும். அது நிச்சயம் நடந்துரும். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது உழைப்பிற்கான மரியாதையும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. நான்காம் இடம் என்பது நற்பெயர், நான்காம் இடம் என்பது நல்குணம், உயர் பதவி. அப்போ உங்க மேல சந்தேகப்படுறாங்க உங்க ஒய்ஃபு, என்ன எப்ப பார்த்தாலும் யார் கூட தான் நீ பேசுற ஃபோனில் என்று ஏதாவது ஒரு சந்தேகப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது உங்க உயர் அதிகாரி, சார் நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உங்கள் மேலே டவுட்டாக இருக்குது, நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸே சில நாளாக சரியில்லை, நீங்கள் எல்லாரு கூடயும் நீங்கள் நம்ம கம்பெனி வெண்டார் கூடலாம் சிரிச்சு சிரித்து பேசுகிறீங்க, எதுக்கு இப்போ அவங்க கூட ஏதாவது போக்குவரத்தாக இருக்கீங்களா, ஏதாவது பண விஷயத்தில் நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் கிளாரிட்டியே இல்லை. தீராத பழி, நீங்கள் செய்யாத தப்புக்கு நான் இது வரைக்கும் கரைபடாத கை சார், இது வரைக்கும் நான் ஒரு ரூபா வாங்கினதில்லை சார் யார்ட்டையும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் ஏண்டா இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாங்கிற அளவுக்கு காயப்படுத்தியிருப்பாங்க சொற்களால். அவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டும்படி ஒரு நல்ல ப்ரமோஷன் என்பது உங்களுக்கு வரப்போகிறது. நான்காம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். வருகின்ற குரு பகவான் நற்பெயரை தருகிறார்.
4ஆம் இடத்தில் இருந்து கொண்ட அந்த குரு பகவான் உச்சம் பெற்றவர் என்பதால் அம்மாவுடைய உடல்நிலையை சரி பண்றார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு தீராத உடம்பு வலி சார், என்ன பிரச்சனைனே தெரில, டாக்டர்கிட்ட போனால் ஆப்ரேஷன் பண்ணுங்கிறான், ஒரு ஆஸ்துமா பிரச்சனைக்கு இப்படிலாம் சொல்கிறான். தீருமா போன்ற இயற்கை வைத்தியம் பண்ணி பார்த்தேன், அலோபதி போய் பார்த்தேன், முடியல. ஏன்னா கடகத்தில் நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கடகம் என்றால் சந்திரன், சந்திரன்னா நீர், சந்திரன் என்றால் மனோகாரகன், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் மனோரீதியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. இப்பெல்லாம் 100க்கு 15 பேர் இருந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இப்போ 100க்கு 95 பேருக்கு வந்துருச்சு. யாருமே ராத்திரி 1 மணிக்கு முன்னாடி தூங்குறது இல்லை. எல்லாரும் ஆவரேஜாக பாருங்கள், எல்லாருமே ஆன்லைனில் இருப்பாங்க. சில பேர் 11:30 12 மணிக்கு ஆன்லைன்லேயே பேசிப்பாங்க. நான் கூட வீராட்ட நாளை தம்பி நாளைக்கு ஷூட்டு அண்ணே வந்துடுறேன் காலைல 7 மணி, பேசுறது 1 மணிக்கு. என்ன ஓகே, இது ரொம்ப சாதாரணமாயிருச்சு. முன்னெல்லாம் 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணால் சண்டை போடுவாங்க, என்ன 10 மணிக்கு மேலே ஃபோன் பேசுகிறீங்க. இப்போல்லாம் 1 மணிக்கு கூட பேசலாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அப்போ 4ஆம் இடம் என்பது என்ன? அப்போது உங்களுக்கான அடுத்த பதவி என்பதெல்லாம் கிடைக்கிறது. ஸோ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், நல்ல உறக்கம், நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு வரப்போகிறது. ரைட், விட்டுருங்க. இப்போ 4ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 8ஆம் இடம் என்ன தெரியுமா? உங்களுடைய சொத்து. 8ஆம் இடம் என்பது உங்களுடைய சொத்து, 8ஆம் இடம் என்பது உங்களுடைய ஆயுள் பாவம், 8ஆம் இடம் என்பது உங்களுடைய தாரித்திரியம்னு பேர், வறுமை. இதை குரு பகவான் பார்த்துட்டார். மேஷராசிக்காரர்கள் வறுமை ஒழிய போகிறது, வறுமை ஒழிய போகிறது. 8ஆம் இடம் என்பது என்ன? 8ஆம் இடம் என்பது உங்களுடைய அசட்ஸு, ஸோ சொத்து வாங்க போறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. 8ஆம் இடம் என்பது உங்களுடைய நீண்ட கால உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே 8ஆம் இடம். 8ஆம் இடம் என்பது லாங் டேர்ம் கோல்ஸ். ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், எங்கள் ஊர் சொந்த ஊர் திருத்தணி பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி அங்கே போய் ஜாலியாக, அது போன்ற எண்ணங்கள், ஏதாவது ஒரு எண்ணம், உங்களுடைய நீண்டகால கனவு சொல்கிற அதெல்லாம் 8ஆம் இடத்தை. மாங்கல்ய பலம் மேசராசிக்கார பெண்களுக்கெல்லாம். என் கணவருக்கு ஏதோ சொல்கிறாங்க சார், டாக்டர் சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்குது, அப்போ ஆயுசுக்கே ஆபத்து வருமானு பயமாக இருக்குது. கவலையப்படாதீங்க. 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டார், ஆயுள் பாவத்துக்கு ஒரு குறையும் கிடையாது. 8ஆம் இடத்தை பார்த்து விட்டார். 8ஆம் இடத்தை பார்த்த குரு பகவான் அடுத்ததாக என்ன பண்றார்? 9 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட். மேசராசிக்காரர்களுக்கு வியாபாரம் பிச்சுட்டு போக போகுது. யாருக்கெல்லாம் வந்து தொழில் ஓடவே இல்லை சார், டல்லாக இருக்குது சார், என்ன பிஸ்னஸே ஓடலை சார், இப்போ பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு சார், எனக்கே இப்போ தான் சார் வேலை செய்கிற இன்ட்ரெஸ்டே வருது போன்றவையெல்லாம் 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது வெறும் ஆஃப்லைன் ஜாபே பண்ணிட்டு இருந்தோம், அரைத்தமாவையே அரைத்து கொண்டிருந்தோம். இப்போ தான் புது புது இன்னோவேஷன்ஸ் பண்ணுறோம், புது புது பாதைகள், புது புது விடியல்கள் கிடைக்கிறது. வாழ்க்கையில் ஓஹோ இப்படி கூட முன்னேற முடியுமா என்ற எண்ணங்கள் எல்லாம் வருகிறது. அந்த ப்ராஜெக்ட் எம் வாழ்க்கையிலே நான் அடிக்கடி சொல்ல நண்பர்களே, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இது எல்லாம் இருக்கிறது ஒன்று தான்.
விட்டமின் எம் இருக்கிறது ஒன்று தான். அது என்ன vitamin M? M for money. இந்த மணின்னு ஒரு விட்டமின் இருந்தால் இந்த விட்டமின் எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த மணின்னு ஒரு விட்டமின் இருக்கணும். இது இருந்தால் தான் 4 பேர் மதிப்பான். இந்த மணிங்கிற ஒரு விஷயம் வரணும்னா வேலை வரணும், வேலை வரணும்னா குருவுடைய அனுகிரகம் வேணும். காலைல எடுத்த ட்ரிப்பு சார், காலிலேருந்து உட்காந்துட்டே இருக்கேன், ஒரு பேரும் வர மாட்டேங்கிறான் என்றா நான் எதுக்கு உட்காந்துருக்கேனே தெரில. பல பேர் பாருங்கள், நான் பார்த்துருக்கேன், ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் அந்த ஸ்டாண்ட்லேயே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா ஒரு வண்டி கூட புக் ஆக மாட்டேங்குது சார். நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன், இயல்பாக பேசுகிறேன். அதனால் நீங்கள் என்ன இதாக நினச்சிக்காதீங்க, நான் எளிமையாக சொல்கிறேன். நிறைய பேர் டி நகர் போய் பாருங்கள், வழிப்போக்கர்கள் கடையெல்லாம் போய் பாருங்கள், யாராவது இந்த பொருளை வாங்க மாட்டாங்களான்னு ஏக்கத்துடன் பார்த்துட்டு இருப்பாங்க. அது வியாபாரம் பிக்கப் ஆகி இப்படி வாங்க வாங்க, பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வண்டி பிஸியாக ஓடினா தான் சாயந்தரம் போகும்போது அப்பாடா ராத்திரி 11:30 மணி 12 மணி ஆனா ஆகிட்டு போகுது சார், இப்போ நான் செத்து போயிருமா? ஆனா ஆகட்டும், இப்போ என்ன 12 மணி 1 மணி கூட தான் ஆகட்டும். எண்ணும் போது கை நிறைய எங்கே பாரு எவ்வளோ சம்பாதிச்சேன் எண்ணி பார்த்துட்டு அப்பாடா அப்போ தூக்கம் வரும் பாருங்க, ஒரு தூக்கம் அப்படி வரும் தூக்கம். அது உழைப்பவர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு சுகம். அதுதான் உன்னதமான உறக்கம். அது வெட்டி போய் சோம்பேறிக்கலாம் அதுனா என்னன்னே தெரியாது. இது உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சுகம்னா என்னன்னு. நம்ம வீட்டிலே நம்ம ஒய்ஃப் அப்போ தான் வந்து வெந்நீர் வச்சு கொடுப்பாங்க, கால் பிடிச்சி விட்டுமான்னு கேட்பாங்க. அடடா, உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த மரியாதைலாம் கிடைக்கும். காரணம் என்ன, அப்பா தூங்குறார் சத்தம் போடாது அப்படிம்பாங்க. ஒரே ஒரே அதிகாரம் தான், தூங்குறல்ல என்ன சத்தம் அப்படிங்களாம். வேலை பார்த்துட்டு இருந்திருக்கோம்ல. 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் பிச்சுக்கிட்டு ஓடுது. தொழில் பிச்சுக்கிட்டு ஓடினாலே தைரியம் தன்னால் வந்துடும். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது என்ன? தண்டத்துக்கு ஆற செலவு தான் 12ஆம் இடம். சார் எங்கள் வீட்டில் பெரிய ஃபேமிலி சார். ஆமாம் ஓகே. எனக்கு மட்டுமே 4 தாய் மாமா சார். ஓஹோ. ஒரு 5 சித்திங்க சார். ஓகே. 3 4 பெரியம்மா சார். எவ்வளோ பேர்? எங்கள் பாட்டிக்கு 11 பேர் கூட பிறந்தவங்க சார். ஏ அப்பா, ஒவ்வொரு தாத்தாவா செத்துக்கிட்டே வராங்க சார் வரிசையாக. இதோட 7வது தாத்தா சார் இவர். இவங்களுக்கெல்லாம் முறை செஞ்சு முறை செஞ்சே எனக்கு முடியல சார். அந்த மாதிரி இந்த 12ஆம் இடத்துல சார் எல்லாரும் பண்ணுறது செலவு கிடையாது. சில பேர் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா தண்டத்துக்குன்னே செலவு நடக்கும். இந்த 12ஆம் இடத்தை ஆனால் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் அந்த சொந்தத்தில் ஒரு பெரிய ஆள். நீங்கள் இவ்வளோ பெரிய ஆம்பளை நீங்கள் போய் ஒரு 10,000 ரூபா கூட செய்யலைன்னா உங்களுக்கு ஒரு மரியாதையே கிடையாது. இந்த மாதிரியே கூப்பிட்டு கூப்பிட்டு நான் வாங்குற சம்பளமே 50,000 தான்ப்பா. 2 மாதத்துக்கு ஒரு விக்கெட்டு விழுந்துக்கிட்டே இருந்தா நான் என்னப்பா பண்ணுறது? அந்த மாதிரி தான். இப்போ 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அது அப்படியே கன்வெர்ட் ஆகி சுப செலவாக மாறும். ஒரு சந்தோஷமாச்சும் கிடைக்கும் சார். மொய் வச்சா ரிட்டர்னாவது வரும். இப்போ நம்ம தாத்தா இறந்து விட்டார், அவருக்கு மொய் வச்சு நம்ம வீட்டில் ஏதாவது ஆனாவும் பண்ணுவாங்க. அது என்னைக்கு சுப செலவுக்கோ அசுப செலவுக்கோ ஒரு வித்தியாசம் இருக்குது. சுப செலவுக்கு பண்ணால் ரிட்டர்ன்ஸ் வரும்னா நீங்கள் நம்பலாம். உங்கள் தங்கச்சிக்கு செஞ்சோம்ல, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் நீங்கள் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லலாம். இதை போய் சொல்லி காட்ட முடியாது. அந்த மாதிரி அப்போ 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் சுப செலவாக மாறிவிடுகிறது. செலவு தான் சார், ஆனால் அந்த செலவு இனிமேல் மங்கள செலவாக மாறுது. தங்கச்சிக்கு வளகாப்பு, அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது. மேஷராசிக்காரர்கள் வீட்டில் டும் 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 மகிழ்ச்சியும் மங்களமும் கேட்கப் போகிறது. உங்கள் தொழில் அங்கீகாரம் பெற குரு பகவான் அத்தனை நன்மைகளையும் தருகிறார். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வாருங்க. இங்கே வந்து என்னை சந்தித்து ஒரு ஜாதகம் பார்த்துட்டு மேலே போய் விஷ்ணுமாயாவோட ஹோமத்தில் அமர்ந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுட்டு போங்க. கை நிறைய பலன்களோடு செல்லுங்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. நீங்களும் வாங்க, பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.